குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடக்கூடிய சத்து மாவு எப்படி செய்கிறதுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைய கிடைக்கிற இந்த சத்து மாவில் பாரம்பரிய அரிசி வகைகள்லேருந்து பயிர் வகைகள், நட்ஸ் எல்லாம் சேர்த்து இது செய்ய போகிறோம். கேழ்வரகு 1/4 கிலோ அடி கனமான இரும்பு சட்டியில் மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கிறோம். லேசாக நிறம் மாறும், வாசனை வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். கால்சியம் சத்து அதிகமாக உள்ளது, எலும்புகளுக்கு நல்லது இந்த கேழ்வரகு. வறுத்தெடுத்த கேழ்வரகை அகலமான பாத்திரத்தில் கொட்டி அப்படியே ஆற வச்சிடணும். இப்போ கம்பு 100 கிராம் எடுத்துக்கிறோம். எல்லா பொருளையும் நம்ம வறுத்தெடுக்கும்போது கரெக்டான பதத்தில் நல்லா வறுத்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். இல்லைன்னா மாவு வந்து சீக்கிரம் பூச்சி வச்சிரும். இப்போ இந்த கம்பையும் வறுத்து அந்த தாம்பாளத்தில் கேழ்வரகோட கொட்டி நல்லா கிளறி ஆற வச்சிடணும். இப்போ அடுத்தது பாசிப்பயிறு 100 கிராம் எடுத்திருக்கோம். பச்சை பயிறு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை டெய்லியே சாப்பிட சொல்லுவாங்க. நம்ம டெய்லி அதை எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி கூழில் சேர்க்கும்போது நம்மளுக்கு அந்த சத்து வந்து உடம்புல சேர்ந்துக்கும். இப்போ பச்சை பயிறு நல்ல வாசனை வரும், நிறம் மாறி இருக்குது பாருங்கள், அந்தளவு வறுத்து எடுத்துக்கிறோம். அடுத்து உளுந்து 100 கிராம் எடுத்துக்கிறோம். பெண்களுக்கு ரொம்ப நல்லது இந்த உளுந்து, குழந்தைகளுக்கும் நல்லது, களி கிண்டி சாப்பிடுவாங்க. இதையும் நல்ல வாசனை நல்லா வரும். இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கிறோங்க. சோயா பீன்ஸ் 100 கிராம் எடுத்துக்கிறோம். நிறைய புரதச்சத்துக்கள் நிறைந்தது இது. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா ரெண்டாக வெடித்து ஒரு பொன்னிறமாக வரும். அந்த பக்குவம் வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கிறோம். இதை நம்ம வறுத்து எடுக்கிறது தான் கொஞ்சம் நேரம் ஆகும். 1 மணி நேரமாவது ஆகும் இந்த எல்லா பொருளையும் வறுத்தெடுக்க. ஆனால் கூழு மாவு நம்மளுக்கு ஒரு 3 மாதத்துக்காவது கிடைக்கும். பொட்டுக்கடலை ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம். இதுவும் நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்தெடுக்கும்போது அந்த ஓரங்களில் வந்து சிவந்து வரும். அந்த அளவு நாம் இதை வறுத்தெடுத்துக்கிறோம். நல்லா வறுபட்டதும் அந்த பொட்டுக்கடலையை தாம்பாளத்தில் கொட்டி அந்த பயிர் வகைகளோடு நல்லா கிளறி விட்டுறணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ நம்ம கொள்ளு 100 கிராம் எடுத்துக்கிறோம். கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது இது. ரசமாகவோ துவையலாகவோ நம்ம உணவில் எடுத்துக்கிறோம். இதையும் நம்ம மிதமான தீயில கொஞ்சம் நிறம் மாறி வரும், நல்ல வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துடுறோம்.
பாதாம் பருப்பு மட்டும் 100 கிராம் எடுத்து மிதமான தீயில் வறுத்தெடுக்கிறோம். நீங்கள் வேணால் பிஸ்தா, முந்திரி, வால்நட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்குன்னா அதை சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் வித்துக்கள் வகையை சேர்ந்தது இல்லையா, இதனால கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் அந்த ஸ்மெல்லு வரும். அதுக்காக நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறேன். இதிலேயே போதுமான சத்துக்கள் நிறைய நம்மளுக்கு கிடைக்கிது. நிறைய வகைகள் சேர்த்துருக்கோம். இப்போ ராஜ்மா 100 கிராம் சேர்த்து, நிலக்கடலை 50 கிராம் சேர்த்து அதையும் ரெண்டையும் ஒன்றா நல்லா பொன்னிறமாக நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ வெள்ளை சோளம் 100 கிராம் எடுத்துக்கிறோம். இதில் நல்ல புரத சத்து குழந்தைகளுக்கெல்லாம் நல்லது இது. இதுவும் நல்லா பொன்னிறமாக வரும், வெடிக்கும், அப்படியே சத்தம் வரும். அந்த அளவுக்கு வறுத்து அந்த பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறோம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதில் வந்து நம்ம இந்த மாதிரி கூழு காய்ச்சி கொடுத்தோம்னா ஒரு ஃபுல் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டது மாதிரி அந்த சத்துக்கள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிரும். ஜவ்வரிசி 50 கிராம் சேர்த்து நல்லா பால் மாதிரி இந்த மாதிரி வருங்க, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்லி 50 கிராம் சேர்த்துக்கிறோம். இது பார்லி வந்து வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது நம்மளுடைய தினசரி உணவில் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் நம்ம எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நாங்கள் ரொட்டி தட்டி சாப்பிட்டுக்கலாம், பிடி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம், கூழாகவும் குடிச்சிக்கலாம். 50 கிராம் கருப்பு கொண்டக்கடலையும் நல்லா சிவந்து தோலெல்லாம் சிவந்து வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். சோளம் 50 கிராம் பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம அதை வறுத்துக்கணும். சத்து மாவில் நான் 25க்கு மேலே பொருட்கள் சேர்த்துருக்கேங்க. இந்த அளவு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து உடம்புக்கு கிடைச்சிரும். சோளம் நல்லா வறுபட்டு வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. அந்த டைமில் நாம் இதை இறக்கிறோம். அடுத்தது கோதுமை வந்து 100 கிராம் எடுத்துக்கிறேன். 2 நிமிஷம் போல் மிதமான தீயில் வறுத்தெடுக்கும்போது அந்த பொரிய ஆரம்பிக்கும் கோதுமை, அந்த டைமில் நம்ம இறக்கிறோம். பாரம்பரிய அரிசி வகைகள் நம்ம வந்து சேர்த்துக்கணுங்க. ஒரு 50 கிராம் மூங்கில் அரிசி எடுத்துக்கிறோம். இதையும் நம்ம மிதமான தீயில் வறுக்கிறோம். அரிசி வந்து பொரிஞ்செல்லாம் வராதுங்க, அந்த வாசனை வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துடுறோம். அடுத்து மாப்பிள்ளை சம்பா அரிசி 50 கிராம். எல்லா அரிசி வகைகளுமே ஒரு 50 கிராம் போல் தான் நான் எடுத்திருக்கேன். குதிரைவாலி 50 கிராம், மாப்பிள்ளை சம்பா 50 கிராம், திணை, வரகு, சாமை எல்லாத்தையுமே 50 50 கிராம் போட்டு மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கிறேங்க. இந்த அரிசி வகைகள்லாம் நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கணுங்க. அதனால தான் இந்த மாதிரி சேர்த்துருக்கோம். இந்த கூழை நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு ஒரு 4 இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு 2 இட்லி சாப்பிட்டுக்கலாங்க. அந்த மாதிரி சத்துக்கள் வந்து இதில் ஃபுல்ஃபில் ஆயிரும். ஈவினிங் டைமில் இந்த கூழ் குடிக்கணும்னா 4-5 மணிக்குள்ளே குடிச்சிக்கலாம்.
ஏலக்காய் 10 கிராம் சேர்த்து மிதமான தீயில அந்த லேசாக அப்படி கலர் மாறி வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். சுக்கு 25 கிராம் தட்டி எடுத்துகிட்டு வந்து அதை லேசாக போட்டு ஒரு நிமிஷம் லைட்டாக பிரட்டி எடுத்துக்கிறோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலந்து அப்படியே ஆற வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. நல்லா ஃபைன் பவுடராக நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இந்த மாவு ரெடி பண்ணுறது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நாங்கள் வீட்டிலேயே சுத்தமான முறையில் இந்த மாவு ரெடி பண்ணி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கூழு மாவை நம்ம ஒரே பாக்ஸில் வச்சு அடிக்கடி திறந்து எடுத்தோம்னா சீக்கிரம் பூச்சி வந்துடும். அதனால் நம்ம கொஞ்சமாக எடுத்து இன்னொரு பாக்ஸில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சத்து மாவு மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எப்படி கூழாக காய்ச்சறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். டேபிள் ஸ்பூனோட இது பெரிய ஸ்பூனுங்க. நான் இதில் 2 ஸ்பூன் அளவு சத்து மாவு எடுத்திருக்கேன். நிறைய வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவு மாவு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணுங்க. நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை அடுப்பில் வச்சு காய்ச்சணும். ஒரு 2 நிமிஷம் போல் காய்ச்சும் போதே நல்லா கம்மு மாதிரி வந்துடும். கூட ஒரு நிமிஷம் வச்சு நல்லா காய்ச்சுங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு 2 கிளாஸ் கூழு மாவு வரும் இதுக்கு. இதுக்கு நான் 2 பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு இந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை கிளாஸ் அளவு பால் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை பொடிச்சு இனிப்புக்காக சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை ஜீனி கூட சேர்த்துக்கலாம். ஜீனியை விட இந்த வெல்லம் கருப்பட்டி இதாங்க சத்தானது. இந்த சத்து மாவு ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது Radhika's village cooking. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.